இந்த அரசியல் நாகரிகத்தை தாண்டி பெயர்கள் பெயரை சொல்லி அழைப்பது, பெயர்னா தப்பான பெயர்களை சொல்லி அழைப்பது, இதை போன்று பேசுவதெல்லாம் தமிழ்நாட்டில் இப்போ நடக்க ஆரம்பிச்சிருச்சு.
கூயி சீமான், சீமானோட அம்மா முத தமிழிச்சியா? சொல்லுங்க சார், அண்ணம்மா தமிழா?
இந்த அரசியல் நாகரிகத்தை தாண்டி பெயர்கள் பெயரை சொல்லி அழைப்பது, பெயர்னா தப்பான பெயர்களை சொல்லி அழைப்பது, இதை போன்று பேசுவதெல்லாம் தமிழ்நாட்டில் இப்போ நடக்க ஆரம்பிச்சிருச்சு.
சுபவீரபாண்டிய மூளை டஸ்ட்பின்னா போச்சுன்னா அது வந்து ஆரியன் இன்வேஷனா?
இந்த அரசியல் நாகரிகத்தை தாண்டி பெயர்கள் பெயரை சொல்லி அழைப்பது, பெயர்னா தப்பான பெயர்களை சொல்லி அழைப்பது, இதை போன்று பேசுவதெல்லாம் தமிழ்நாட்டில் இப்போ நடக்க ஆரம்பிச்சிருச்சு.
சுபவீரபாண்டியனே அறிவாலயத்தில் வாசல்ல உட்கார்ந்து இருக்கிற பிச்சைக்காரன்.
திருமாவளவனை போட்டுட்டு தான் ஒதுங்குவோம் ஒழிய பொட்டத்தனமா திருமாவளவனை பார்த்துட்டு ஒதுங்க மாட்டோம்.
நான் நாற்பத்தி மூன்று வருடமாக பொது வாழ்க்கையில் இருக்கிறேன். ஆரம்ப கட்டத்திலே விடுதலை சிறுத்தைகள் அமைப்பாக இருந்த காலத்திலே நான் பொதுக்கூட்டங்களுக்கு தெற்கு தென் மாவட்டங்களுக்கு செல்லும் வழியிலே அவருடைய பேச்சை கேட்டு நிறுத்தி, காரை நிறுத்தி கேட்டு வியந்திருக்கிறேன். மிகச்சிறந்த எழுச்சி பேச்சாளர், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
திருமாவளவனுக்கு என்ன ஏழு கும்பம் முளைச்சிருக்கா? ஒரு ஜாதியை வச்சு மிரட்ட முடியாது. நீ என்ன ஜாதியா இருந்தா என்ன?
ஒரு ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தின் எழுச்சிக்காக போராடுகின்ற ஒரு தலைவரோடு நிச்சயமாக ஹிந்து சமுதாய ஒற்றுமைக்காக பாடுபடும் எந்த தலைவரும் மோதலை உருவாக்குவதற்கு விரும்ப மாட்டார்கள்.
துணிச்சல் இருந்தா, இன்னும் பச்சையா சொன்னா நீ ஆம்பளையா இருந்தா சிதம்பரம் தொகுதி பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்துட்டு திருப்பி இறங்குடா பாப்போம், வா பார்க்கலாம்.
அன்று பேசும்போது கூட நான் விடுதலை சிறுத்தை அமைப்பை பற்றியோ அதன் தலைவரை பற்றியோ கார்னர் செய்தெல்லாம் பேசவில்லை. திருமுருகன், வேல்முருகன், சீமான் போன்றவர்களை பற்றி பேசும்போது இவரை பற்றியும் அந்த கோவில் கோபுரங்களை பற்றி இவர் பேசியதை நானும் பதிலுக்கு பேச வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டதை ஒழிய, நிச்சயமாக என்னுடைய நண்பர்கள் பல பேர் விடுதலை சிறுத்தையிலே மிகப்பெரிய அளவிலே பொறுப்பிலே இருக்கிறார்கள். நாங்கள் அவ்வப்போது நேரடியாக சந்தித்து எங்களுக்குள் பேசிக் கொள்கிறோம். எந்த கருத்து வேறுபாடும் எங்களுக்குள் இதுவரை வந்ததில்லை, இனியும் வராது.
அடங்க மறு, அத்தி மீறு, ஆளை வெட்டு, அவன் அக்கு, இதை புடுங்குண்டா சொன்னார் அவரு.
ஆகவே என்னுடைய பேச்சு சில சங்கடங்களை உருவாக்கியதாக அவர்கள் என்னிடம் வருத்தப்பட்டார்கள். அந்த அடிப்படையிலே நான் ஏதாவது தவறாக பேசியிருந்தால் சிறுத்தையில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளை பற்றியோ தலைவர்களை பற்றியோ அல்லது அவருடைய கொள்கைகளை பற்றியோ ஏதாவது நான் பேசியது அவர்கள் மனது புண்பட்டிருப்பாயில் அதற்காக நான் பகிரங்கமாக வருத்தம் தெரிவித்துக் கொள்கிறேன். என்றென்றும் நான் எந்த பிரச்சனையும் யாரோடும் எந்த அமைப்போடும் ஈடுபட்டவன் அல்ல. ஆகவே என்னுடைய சித்தாந்தங்களை நான் தொடர்ந்து நாற்பத்தி மூணு வருடகாலமாக மேடையில் பேசி வருகிறேன். நான் இப்படி பேசுவேன் என்பது சிறுத்தைகள் கட்சி தலைவர்களுக்கும் தெரியும், அவர்கள் எப்படி நடந்து கொள்வார்கள் என்பது எனக்கும் தெரியும்.
பைத்தியங்க.
அவங்க பைத்தியக்காரங்க தான். ஆனா அவங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கை இருக்கு. இவனால அவங்க வாழ்க்கை இருட்டிலிருந்து வெளிச்சத்துக்கு வராதான்னு ஒரு நம்பிக்கை.